சோணாடு கொண்ட பாண்டியன் அத்தியாயம் இருபத்தி எட்டு. மலைய சித்தர் மருண்டார். மருத்துவ சிகாமணி மலைய சித்தர் சில தினங்களாகவே மன நோய்வாய்ப்பட்டு கிடந்தார். என்னதான் அவர் மூலிகைகளின் கர்த்தராய் விளங்கினாலும் மனநோய்க்கு மருந்து கண்டுபிடிப்பது முடிகிற காரியமா என்ன? இந்த உலகில் மரணத்திற்கும் மனநோய்க்கும் மருந்து கண்டுபிடித்து விட்டால் பிறகு மனிதன் வீட்டில் வசிக்க வேண்டிய பிராணியாக இருக்க மாட்டான். கோயிலில் குடிகொள்ள வேண்டிய தெய்வமாக அல்லவோ மாறிவிடுவான். அருமை மகள் நாகினியின் நடத்தையையும் நடமாட்டத்தையும் மலைய சித்தர் ஓரளவு அறிந்து கொண்டார். அதனால் ஏற்பட்ட மனநோய்தான் அவரை பெரிதாக வாட்டி வதைத்து கொண்டு வந்தது. இவளை எப்படியெல்லாம் அரும்பாடுபட்டு வளர்த்தோம். சிவனே என்று சேர நாட்டில் இருக்க வேண்டிய நல்ல நிலையையும் மாற்றி சோழ நாட்டுக்கு வந்து வாழ ஆசைப்பட்டால் அதற்கு சம்மதித்து வந்ததன் பயன்தானா இது? அட ஆண்டவா, இவளுக்கு ஏன் இந்த புத்தி இப்படியாக கெட்டுப்போக வேண்டும்? மனதில் ஏற்பட்ட குழப்பத்தை ஒருவாறு மறக்க வேண்டி அன்று பார்த்து சோழகங்க ஏரி பக்கமாக உலவ வந்தார் மலைய சித்தர். பழைய எண்ணங்களும் புதிய எண்ணங்களுமாக ஒன்றோடு ஒன்று முட்டி மோதி அவருடைய மண்டையில் கொட்டமடிக்கத் தொடங்கின. தம்முடைய மகள் இவ்வாறு ஒற்று வேலை பார்க்கிறாள் என்ற செய்தியை கேள்விப்பட்டது முதல் அவருக்கு பைத்தியமே பிடித்துவிடும் போல் இருந்தது. பிழைக்க வந்த சோழ நாட்டின் அரசருடைய தயவு கிடைக்கத்தான் எத்தனை பாடுபட்டோம். சேர நாட்டில் கிடைக்காத, கிடைக்கவே முடியாத செல்வாக்கை சோழ நாட்டில் பெற்று இத்தனை மதிப்பு வாய்ந்த நிலையை அடைவோம் என்று கனவு கூட கண்டிருக்க மாட்டோமே. அப்படி இருக்க இந்த நாகினி மதிப்பையெல்லாம் எப்படி கெடுத்து கொண்டு விட்டாள்? பாண்டிய தளபதி குமாரகூத்தன் எங்கே? இவள் எங்கே? அவனை நம்பி இவள் ஏன் மோசம் போக வேண்டும்? நம் தொழில், குலம், கோத்திரம் என்ன? குமாரகூத்தனுக்கும் இவளுக்கும் பொருந்துமா? அதிலும் இவள் கேவலமான ஒற்று வேலை வேறு கவனித்து வருகிறாளாமே. சோறு போட்டு வரும் சோழ நாட்டுக்கு செய்யும் கைமாறா இது என்று ராஜேந்திர சோழர் எத்தனை சூசகமாக எடுத்து கூறினார். கைமாறா என்று கேட்டதை விட துரோகமா என்று குறிப்பிட்டிருக்கலாம் போலல்லவா தோன்றிற்று அவருடைய பேச்சு தோரணையை கவனித்த போது. இனியும் சோழ நாட்டில் நமக்கு செல்வாக்கு நீடிக்கும் என்பது முயற்கொம்பு தேடும் படலம்தான். உயிரோடு விட்டு வைத்தால் போதாதா? எப்படியோ நாகினிக்கு தண்டனை ஏற்படாமல் இருந்தால் அதுவே பெரும் பாக்கியம். மலைய சித்தர் மனத்தை இவ்வாறெல்லாம் புரட்டிய வண்ணம் சோழகங்க ஏரியை நெருங்கினார். அவருடைய கண்கள் எதையோ கவனித்துவிட்டு நிலைக்குத்தி நின்றன. மனதில் பகீர் என்ற உணர்ச்சி பாறாங்கல்லை தூக்கி போட்டது போல இருந்தது. அப்படி என்ன அவர் எதையோ கண்டு மருண்டிருக்க போகிறார்? எல்லாம் சோழகங்க ஏரிக்கரையில் கிடத்தப்பட்டிருந்த நாகினியின் சவத்தை கண்டுதான்.
பொங்கி வந்த துயரத்தை அடக்கிய வண்ணம் பதறியோடி அருகே சென்று வாரி அணைத்தார். நாகினியின் மார்பகத்தில் இரத்த தடாகம் வற்றி காணப்பட்டது. நீண்ட அம்பு ஒன்று அந்த தடாகத்தில் பாய்ந்து இரத்தத்தை உறிஞ்சி கொண்டிருந்தது. தரையில் ஒரு கட்டாரி, அதில் கொஞ்சமும் இரத்தக்கரையை காணோம். அது அவளுடைய கையிலிருந்து நழுவி கீழே விழுந்ததாகும். இத்தனையையும் கண்ட மலைய சித்தருக்கு ஏதோ ஒரு உண்மை புகைப்படலம் போன்று புலனானது. அதாவது நாகினி யாரையோ கொல்ல கட்டாரியை ஓங்கி இருக்கிறாள். அப்போது எதிரியின் அம்பால் இவளுடைய மார்பு துளைப்பட்டிருக்க வேண்டும். அப்படி என்றால் யார் அந்த எதிரி? அதுவும் இந்த வேளையில், சோழகங்க ஏரிக்கரையில். ஒருவேளை குமாரக்கூத்தனுடன் இவள் இங்கு வந்திருக்கலாமோ? அவனுக்கும் இவளுக்கும் ஏதாவது மனத்தாங்கல் கண்டு இப்படி நிகழ்ந்திருக்குமா? மலைய சித்தர் தம்முடைய மகளை வாரி அணைத்து கண்ணீர் மல்கிய வண்ணம் இவ்வாறு அந்த ஒரு கணத்தில் எண்ணமிட்டார். அவருடைய கைகள் மார்பகம் முழுவதும் இரத்தக்கரை படிந்து விட்டிருந்தது. இதனை கொஞ்சமும் பொருட்படுத்தாமல் மகளை தூக்கி தோளில் போட்டுக்கொண்டு மாளிகையை நோக்கி நடந்தார். வரவேண்டிய தண்டனை கொலையுருவில் வந்துவிட்டது. இனி நமக்கு வாழ்வேது? வாழ்வதுதான் யாருக்காக? கிழக்கு புறமாக வளைந்தோடும் குறுக்கு சந்தில் புகுந்து அரச பாதையை நெருங்கினார் மலைய சித்தர். அப்போது ஓரிரு அரண்மனை வீரர்கள் அவ்வழியே குதிரையை செலுத்தி சென்ற வண்ணம் இருந்தனர். அவர்களுடைய கண்களில் மலைய சித்தர் பட்டுவிட்டார். அவருடைய தோளில் அலங்கோலமாக காணப்பட்ட நாகினியையும் அவர்கள் கவனித்து விட்டனர். உடனே தங்கள் குதிரைகளை வேகமாக தட்டிவிட்டனர். ஆனால் மலைய சித்தர் ஒன்றையும் கவனித்தார் இல்லை. அப்படி கவனிக்கவும் அவரால் இயலவில்லை. அவருடைய மனநிலைதான் சுழற்று பாம்பாய் சுழற்றி கொண்டிருக்கிறதே. அவர் பாட்டில் தம்முடைய மாளிகையை நோக்கி நடந்து கொண்டிருந்தார். இந்த உலகமே அவருக்கு சூன்ய பிரதேசமாய் போய்விட்ட நிலைதான். யாருக்காக அவர் இந்த உலகை இனி ரசிக்கப் போகிறார்? மாளிகையை அடைவதற்குள் அரண்மனையிலிருந்து அதிகாரி களப்பாளன் விரைந்து வந்து அவரை வழிமறித்து விட்டான். அவ்வளவு விரைவில் அவனுக்கு செய்தி எட்டிவிட்டது. நில்லுங்கள் மலை சித்தரே! களப்பாளன் குரல் கேட்டு கதி கலங்கி கண்ணீர் மல்கியவராக நின்றார் மலை சித்தர். குதிரையில் இருந்த வண்ணமாகவே நாகினியை பரிசோதித்தான் களப்பாளன். உயிர் பிரிந்து நீண்ட நேரமாக இருக்க வேண்டும் என்பதை வற்றிய இரத்தத்தின் மூலம் உணர்ந்து கொண்டான். அடுத்து பிணத்தை கீழே கிடத்த உத்தரவிட்டான். மலைய சித்தரும் அவ்வண்ணமே செய்தார். சித்தரே, நாகினி என்ன செய்தாள் என்று இப்படி தண்டித்திருக்கிறீர்கள்? மலைய சித்தர் எதையும் கூற சம்மதித்தாரில்லை. ஆகவே வாய் திறவாமல் மௌனியாகவே காணப்பட்டார். மலை சித்தரே, உங்களைத்தான்.
கொலை செய்தது தாங்கள்தானா அல்லது வேறு எவரேனுமா? மௌன நிலையிலிருந்து மலைய சித்தர் கொஞ்சமும் விடுபட்டார் இல்லை. அவருடைய மௌனம் அவருக்கே உலை வைத்தது. ஆகவே மறுகணம் அவரை சிறையில் வைக்குமாறு உத்தரவு பணித்தான் களப்பாளன். அத்துடன் பிணத்தையும் பத்திரப்படுத்தி வைக்குமாறு கட்டளையிட்டான். உடன் வந்த வீரர்கள் உத்தரவை நிறைவேற்ற முனைந்தனர். களப்பாளனும் கணமும் தாமதியாமல் சோழ அரசருக்கு அறிவிக்க வேண்டி குதிரையை அரண்மனை நோக்கி வேகமாக செலுத்தினான். மருட்சி கண்ட மலைய சித்தர் மனத்தால் மேலும் நோகடித்து கொண்டவராய் களப்பாளன் கட்டளையை நிறைவேற்ற காத்து கொண்டிருந்த அரண்மனை வீரர்களை பின்தொடர்ந்தார். மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம். அத்தியாயம் இருபத்தி ஒன்பது. அரசியல் விலங்கு. களப்பாளன் கொண்டு வந்த செய்தியை கேட்டு சோழர் என்ன, சுந்தர பாண்டியரும் கதி கலங்கிவிட்டார். உடனிருந்த சோழ அமைச்சர் சீனக்கருக்கு என்ன சொல்வது என்ன செய்வது என்றே புரிபடாமல் திகைப்பு கண்டுவிட்டது. நாகினி என்ற பெயர் எப்படி முதலில் நாகம் போல மருட்டியதோ அப்படித்தான் பெயரின் காலமும் முடிந்துவிட்டது. அதுவும் பெயரை படைத்த தந்தையின் மூலமாக என்று கேள்விப்பட்ட போது இடியாக மனதை வருத்தியது சோழருக்கும் அமைச்சருக்கும். இதில் ஏதோ அளவிடற்கரிய சூது அடங்கியிருக்க வேண்டும் என்று மட்டும் பாண்டியர் திட்டவட்டமாக தீர்மானித்து கொண்டார். எனவே காலத்தை மேலும் விரயமாக்காமல் களப்பாளனை நோக்கி கேட்டார். களப்பாளரே, இப்போது கொலையுண்ட நாகினியும் அவளுடைய தந்தையும் உன் பாதுகாவலில் தானே? ஆம் மன்னவா, என் பாதுகாவலில் தான் இப்போது வைக்கப்பட்டிருக்கிறார் மலைய சித்தர். களப்பாளன் இவ்வாறு கூறியதும் சீனக்கரும் ராஜேந்திரருக்கும் அற துன்பமாக போய்விட்டது. மலைய சித்தர் வேறு என்னவெல்லாம் சொல்லிவிடப் போகிறாரோ? மகளை கொலை செய்த மயக்கத்தில் ஒருவித பைத்திய உணர்வு ஏற்பட்டு இருந்தாலும் வியப்பதற்கில்லை அல்லவா? அந்த பித்த உணர்வில் கண்டகோபாலன் பற்றிய செய்திகளை உளறி கொட்டிவிட்டால் என்ன செய்வது? வந்தது ஆபத்து. இனி தலைப்பாகை போனால் என்ன, தலையேதான் போனால் என்ன? சோழர் தம்முள் இவ்வாறாக ஒரு முடிவை உண்டு பண்ணி கொண்டார். ஆனால் மானமுடையவரும் நியாயமுடையவருமான சீனக்கர் மட்டும் தம்முடைய மதிப்பும் சிறப்பும் வாக்கு தூய்மையும் மண்ணோடு மண்ணாக மடிந்து விட்டன என்று மனதுக்குள் எண்ணி கலங்கினார். அவரது கலக்கத்தை மேலும் கலங்க வைத்தது பாண்டியர் சுந்தரத்தேவருடைய உத்தரவு. களப்பாளரே, உடனடியாக மலை சித்தரை இங்கு அழைத்து கொண்டு வர ஏற்பாடு செய்யுங்கள். விசாரணைக்கு பிறகு பிரேத பரிசோதனை செய்யலாம். களப்பாளன் உத்தரவை சிறைமேல் தாங்க வேண்டுமே என்ற தர்ம சங்கடமான நிலையுடன் வெளியேறினான். அவன் வெளியேறிய அந்த கணம் முதல் மூவரிடையேயும் எந்தவிதமான உரையாடல்களும் நிகழவில்லை. நிகழ்வதற்கு சந்தர்ப்பம் இல்லாமல் போய்விட்டது. மேலும் களப்பாளன் செய்தி கொண்டு வந்த அக்கணம் முதல் சோழரும் அவருடைய அமைச்சரும் பேய் அறைந்தவர்கள் போன்று மருட்சியுடன் காணப்பட்டனர். அவர்களுடைய வியப்பும் திகைப்பும் விருப்பும் விரைப்பும் பாண்டியருக்கு பலவிதமான ஐயங்களை தெளிவாக்கி கொண்டிருந்தன.
ஆகவே மேற்கொண்டு எதையும் பேசி நிலைமையை குழப்பிக் கொள்ள பாண்டியர் விரும்பினார் இல்லை. சிறிது நேரத்துக்கு பிறகு அரண்மனை அதிகாரி களப்பாளன் மலைய சித்தரை அழைத்து கொண்டு ஆலோசனை மண்டபத்துக்குள் நுழைந்தான். மனம் இடிந்து உடல் தளர்ந்து எதிரே வந்து நின்ற மலைய சித்தரை பார்க்கவே பரிதாபமாக இருந்தது. களப்பாளரே, தாங்கள் சற்று வாயிலில் நிற்கலாம், அழைத்த பிறகு வரலாம். மாமன்னர் சுந்தர பாண்டியருடைய உத்தரவுக்கு பணிந்து வாயிலண்டை சென்று நின்றான் களப்பாளன். பாண்டிய மாமன்னர் கொஞ்ச நேரம் வரை மலை சித்தரை மிக உன்னிப்பாக கவனித்தார். அந்த கவனிப்பில் பல அரசியல் ஓட்டங்கள் தென்பட்டன. ஆமாம், மலை சித்தருக்கும் சோழருக்கும் சீனாக்கருக்கும் இடையே நிகழும் பார்வையோட்டம் எந்த வகையில் அமைகிறது என்பது பற்றிய கவனிப்புதான் அது. மலை சித்தரே, உள்ளதை உள்ளபடி உண்மையாக உரைத்து விடுவீர்களேயானால் எந்த விதமான கொடிய தண்டனையும் இன்றி தப்பித்து கொள்ளலாம். நாகினியை தாங்கள் தங்கள் மகள் என்றும் பாராமல் கொலை செய்திருக்கிறீர்கள் என்றால் அதில் ஏதோ மனம் சகிக்க முடியாத மர்மம் இருக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. ஆகவே அந்த மர்மம் நிறைந்த உண்மையை கூறலாமா? மாமன்னர் சுந்தரபாண்டியர் மெல்லிய குரலில் இதமாகத்தான் கேட்டார். மலைய சித்தரின் உதடுகள் துக்கத்தால் இறுகின. கொலை செய்யாதவனுக்கு தண்டனையை பற்றி கவலை கிடையாது என்று மனதுக்குள் எண்ணிக்கொண்டாரே ஒழிய வாய் திறந்து சொன்னார் இல்லை. அவருடைய கண்கள் சோழரையும் அமைச்சரையும் மெல்ல நோக்கின. அரண்டு மருண்டு காணப்பட்ட அவர்களுடைய நிலைமையை பாண்டித்யம் நிரம்பிய மலைய சித்தர் ஒருவாறு ஊகத்தால் உணர்ந்து கொண்டார். ஆகவே சாவே தம்மை வந்து அணைத்தாலும் வாயை திறப்பதில்லை என்ற வஞ்சினத்தை மனதுக்குள் எடுத்துக்கொண்டார். பாவம், அவர் எல்லா உண்மையையும் அறிந்த குமாரகூத்தன் என்று ஒருவன் இருக்கிறான் என்ற செய்தி அவருக்கு எப்படி தெரியும்? தெரியத்தான் காரணமுண்டா? மலை சித்தரே, மனத்தை திடப்படுத்தி கொண்டு பேசலாம். அரச ஆஞ்ஞைக்கு முன்னே மௌனம் முட்டாள்தனத்தை நிரூபிப்பதாகும். தயவு செய்து பேசுங்கள். மாமன்னர் இவ்வாறு கூறினாலும் மலை சித்தர் பேச வேண்டுமே. இன்னும் பலமுறை கேட்டு பார்த்தார் பாண்டிய மன்னர். மௌன விரதத்திலிருந்து இம்மியும் மலை சித்தர் விடுபட்டார் இல்லை. பாண்டிய மாமன்னருக்கு கோபம் வருவதற்கு மாறாக சிரிப்பே மேலிட்டது. அவர் ஏனோ தமக்குள்ளேயே நகைத்து கொண்டார். அப்படி நகைத்த அவர் கடைசியாக களப்பாளனை அழைத்தார். களப்பாளனும் பயபக்தியுடன் அருகே வந்து நின்றான். களப்பாளரே, மலை சித்தர் கொலை செய்தார் என்பதற்கு ஏதாகிலும் ஆதாரம் உண்டா? அல்லது நீர் நேரில் பார்த்தீரா? மாமன்னவா, நான் நேரில் பார்க்கவில்லை. ஆதாரபூர்வமான சாட்சியங்களும் கிடையாது. கொலையுண்ட நாகினியை தோளில் சுமந்து கொண்டு அரச பாதையில் நடந்து வந்து கொண்டிருந்தார். அப்போதுதான் அவரை சிறைப்படுத்தினேன். விசாரணை ஏதும் செய்யாமலா? விசாரித்தேன் பாண்டிய பூபதி. ஆனால் எந்தவிதமான மறுமொழியும் கூற மறுத்துவிட்டார். ஆகவேதான் பாதுகாவலில் வைத்து ஓடோடி வந்து செய்தி அறிவித்தேன். அரண்மனை மருத்துவர் என்ற அவருடைய கௌரவத்துக்கு நான் எந்தவிதமான இழுக்கையும் இக்கணம் வரை உண்டு பண்ணவில்லை.
இவர் பிறவி ஊமை கிடையாதே. இல்லை பிரபு. பின் ஏன் பேச மறுக்கிறார்? சித்த பிரமை ஏற்பட்டிருக்கலாம் என்று எண்ணுகிறேன். அப்படியா? ஒருவேளை இருக்கலாம். போகட்டும். உமக்கு ஏதும் சித்த பிரமை ஏற்படவில்லையே? களப்பாளன் ஒரு கணம் அதிர்ச்சி கண்டான். பிறகு சொன்னான், இல்லை பிரபு என்று. நல்லது. உமக்கு நெல்லூர் அரசன் கண்டகோபாலனை பற்றி ஏதேனும் தெரியுமா? களப்பாளன் ஒருவாறு புரிந்து தன்னை தேற்றி கொண்டவனாக நிமிர்ந்து உடனடியாக மறுமொழி சொன்னான். ஒன்றும் தெரியாது மாமன்னவா என்று. அப்படியா? அவனை பார்த்திருக்கிறீரா? ஓ, பார்த்திருக்கிறேன். எங்கே, எப்போது? காஞ்சியில் முன்பு நடந்த கலகப் போரில். பாண்டியருக்கு வியப்பாக இருந்தது களப்பாளனுடைய புத்தி சாதுரியமான மறுமொழியை கேட்டு. எனவே மெல்ல நகைத்து கொண்டே சொன்னார், மிகவும் புத்திசாலித்தனமாக பேசுகிறீர் களப்பாளரே என்று. அப்படி நான் நினைத்தது கூட கிடையாது பாண்டிய பூபதி. அதுவும் சூரியனை போன்ற தங்கள் முன்பு. இப்போது உண்மையிலேயே உம்முடைய புத்திசாலித்தனத்தை உறுதிப்படுத்திவிட்டீர். நல்லது. மலை சித்தரும் பேச மறுக்கிறார். நீரும் உண்மையை கூற மறுப்பதாகவே உணர்கிறேன். எல்லோரும் புறப்படலாம். போய் நாகினி என்ற அந்த ஒற்று பெண்ணின் சவத்தையாவது பார்க்கலாம் என்று கூறி மலைய சித்தரை நோக்கியவராக எழுந்தார் பாண்டிய மாமன்னர். அவருடைய குறி தவறவில்லை. ஒற்று பெண் என்று அவர் குறிப்பிட்டதும் மலைய சித்தருடைய முகம் பெரிதாக மாற்றம் கண்டது. பாண்டியர் உதடுகளை பிதுக்கிய வண்ணம் தலையசைத்து கொண்டார். அப்போது பார்த்து ஒரு பாண்டிய வீரன் ஒருவன் உள்ளே வந்து பணிந்து நின்றான். சிலம்பா, என்ன செய்தி? மாமன்னர் அவர்களுக்கு வணக்கம். தளபதியார் தங்களை அவசரமாக காண வேண்டுமாம். உத்தரவு நோக்கி வெளியே காத்து கொண்டிருக்கிறார். பாண்டியருக்கு மேலும் ஒரு வியப்பு. காத்து கிடப்பதாக உணர்வு தட்டியது. ஆகவே கணமும் தாமதியாமல் உடனே வரச்சொல் என்று ஆணையிட்டவராய் மீண்டும் ஆசனத்தில் அமர்ந்தார். அனைவரும் மீண்டும் தத்தம் ஆசனங்களில் அமர்ந்தனர். சற்றைக்கெல்லாம் குமாரக்கூத்தன் அறக்க பறக்க உள்ளே நுழைந்து பாண்டிய மாமன்னரை வணங்கி நின்றான். தளபதி, ஏதேனும் முக்கிய செய்தியா? ஆம் மகாபிரபு, நாகினி என்பவளை பற்றிய கொலை செய்தி. அதைத்தான் இப்போது நான் விசாரித்துக் கொண்டிருக்கிறேன். விசாரித்துக் கொண்டிருக்கிறீர்களா? குமாரக்கூத்தன் ஒன்றும் புரியாமல் திகைத்தான். ஆம் குமாரக்கூத்தா, இதோ நிற்கும் மலைய சித்தர்தான் நாகினியை கொன்றதாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறார். என்ன, மலைய சித்தரா? பிரபு, யார் இப்படி சொன்னது? இதோ நிற்கும் சோழ அதிகாரி களப்பாளர். இவரும் கொலை செய்ததாக கூறவில்லை. கொலையுண்ட நாகினியை தூக்கி கொண்டு வந்தபோது சிறைப்படுத்தியதாகத்தான் கூறுகிறார்.
பாண்டியர் செம்மலே, மலைய சித்தர் நிரபராதி. என்ன? அனைவரும் வியப்புடன் நோக்கினர். இத்தருணத்தில் மலைய சித்தருடைய மௌனம் எதற்காக கலைந்ததோ? அவர் வெறி கொண்டவர் போல இடி இடியென சிரித்தார். அந்த சிரிப்பின் பொருளை யாராலும் உணர்ந்து கொள்ள முடியவில்லை. ஆமாம், உண்மையிலேயே இப்போது அவருக்கு சித்த பிரமை கண்டுவிட்டது. பாண்டிய மாமன்னர் மலைய சித்தருடைய சிரிப்பை பற்றி கொஞ்சமும் பொருட்படுத்தாதவராக தம்முடைய தளபதியை விசாரிக்க தொடங்கினார். தளபதி, உனக்கு ஏதேனும் இதை பற்றி தெரியுமா? நன்றாக தெரியும் பிரபு. நாகினி கொலையுண்ட போது நான் தானே பக்கத்தில் இருந்தவன். அப்படியானால் கொலை செய்தவன் யார்? சஞ்சீவிராயன், கண்ட கோபாலனுடைய மெய்க்காப்பாளன். தளபதி குமாரகூத்தன் இவ்வாறு கூறியதும் பாண்டியருடைய வாயிலிருந்து ஆகாகாரம் புறப்பட்டது. மற்ற அனைவருமே வியர்த்து வெலவெலத்து காணப்பட்டனர். தளபதி குமாரகூத்தனும் ஒன்றையும் விட்டு விடாமல் ஆதியோடு அந்தமாக அனைவரது முன்னிலையிலும் நடந்ததை எடுத்துரைத்தான். இனி கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையா? சோழர் சோர்ந்து விட்டார். சீனக்கர் சிறப்பிழந்தார். களப்பாளன் கதி கலங்கினான். பாண்டியர் சுந்தரத்தேவர் வெறி கொண்ட நிலையில் பலமாக சிரித்தார். அவருடைய மெல்லிய நகை மாறி வல்லிய நிலையடைந்தது. கடைசியாக உரத்த குரலில் சொன்னார், சீனக்கரே, உத்தமம் உங்களிடம் உறக்கம் கண்டுவிட்டதா? உங்கள் மீது குற்றமில்லை. அரசனை காப்பது அமைச்சருடைய கடமை. ஆகவே உங்களை மன்னித்தேன். சோழரே, சொப்பனத்திலும் பாண்டியனை வீழ்த்தவே எண்ணி வருகிறீர்கள் என்பதை நான் நன்கறிவேன். எனக்கு எல்லாம் தெரியும். மீண்டும் சுந்தர பாண்டியர் கடகடவென்று சிரித்தார். கடைசியாக தளபதி குமாரகூத்தனை நோக்கி கட்டளை பணித்தார். தளபதி, இக்கணம் முதல் சோழர் ராஜேந்திரருக்கு அரசியல் விலங்கை பூட்டுகிறேன். அதாவது நம்முடைய வீரர்களுடைய பாதுகாவலின் பேரில் அரண்மனையை சிறையாக்கிவிடு. மற்றபடி சோழ நாட்டு முக்கிய அதிகாரிகள் அனைவரையுமே சிறையில் தள்ளி பாதுகாவலில் வைக்க மறந்துவிடாதே. இந்த போர் பயணத்தின் வெற்றி தோல்வியை பொறுத்திருக்கிறது பிறகு நான் வழங்கப் போகும் தண்டனை. தன் வீழ்ச்சியை தானே தேடிக்கொண்டது சோழ நாடு. பாண்டியர் அதற்கு மேல் எதையும் பேசிக்கொள்ளாமல் நேரே எழுந்து வெளியேறினார். சித்த பிரமை கண்ட மலை சித்தர் மட்டும் பித்தம் உச்சியை தாக்கியதால் கதறலும் பிதற்றலுமாக காணப்பட்டார். ஒரே ஓங்கார சிரிப்புதான். அந்த பயங்கரமான சிரிப்பை அடக்க பாண்டிய வீரர்கள் முனையத் தொடங்கினர். அரசியல் விலங்கே இரும்பு விலங்காகவும் அரண்மனையே சிறையாகவும் ஏற்ற ராஜேந்திர சோழர் நாணி தலை குனிந்து நடுக்கம் கண்டார். அந்த பொல்லாத நடுக்கத்தில் சோனாடே தன்னுடைய பழம் பெருமைகளையெல்லாம் இழந்து இறுதி வணக்கம் செலுத்தியதை சீனக்கர் நன்றாகவே உணர்ந்து கொண்டவராக கண்ணீர் மல்கினார். அந்த கடைசி கண்ணீரில் காவிரி நீர் சலசலத்தது. மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.